புகையான் தாக்குதல், கருகும் நெற்பயிர்கள் தங்கள் வயிறும் கருகுவதாக விவசாயிகள் வேதனை. அதிகாரிகள் ஆய்வு நடத்தி நிவாரணம் வழங்க கோரிக்கை. Mayiladuthurai மாவட்டம் முழுவதிலும் தற்பொழுது சம்பா நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராகி வருகின்றது. பல இடங்களில் அறுவடைக்கு தயாராக உள்ள சம்பா நெற்பயிர்களில் புகையான் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு நெற்பயிர்கள் கருகி உள்ளது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் சுற்றுவட்டார பகுதிகளில் திருக்கடையூர், ஆக்கூர், காளியப்பநல்லூர், கண்ணப்பன்மூலை, மடப்புரம், கிடங்கல், மாமாக்குடி, அன்னப்பன்பேட்டை, மருதம்பள்ளம், நட்சத்திரமாலை, கிள்ளியூர், மாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் விவசாயிகள் சம்பா சாகுபடி செய்துள்ளனர். சம்பா சாகுபடி செய்துள்ள நெற்பயிர்கள் தற்பொழுது அறுவடைக்கு தயாராகி உள்ளது. இந்நிலையில் தொடர் மழை மற்றும் தற்பொழுது பனிமூட்டம் பனிப்பொழிவு காரணமாக நெற்பயிர்களில் புகையான் பூச்சி தாக்குதல் அதிகரித்து அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் கருகி வருகின்றது. இதுவரையில் சுமார் 200 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் கருகி பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு புறம் இயற்கை சீற்றங்கள் காரணமாக விவசாயம் பாதிக்கும் நிலையில் மறுபுறம் பூச்சி தாக்குதல் காரணமாக விவசாயம் பாதிக்கப்படுகின்றது. இதுபோன்ற விவசாயம் நெற்பயிர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டால் தங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளதாக விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தற்பொழுது புகையான் பூச்சி தாக்குதல் காரணமாக நெற்பயிர்கள் கருகும் நிலையில் தங்கள் வயிறும் கருகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். புகையான் பூச்சி தாக்குதல் குறித்து பாதிப்பு குறித்து திருக்கடையூர் ராமமூர்த்தி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அவர் கூறும்போது, நெற்பயிர்களில் புகையான் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த பல்வேறு பூச்சி மருந்துகள் அடித்தும் பயனில்லை எனவும், மேலும் நெற்பயிர்கள் கருகி வருவதாக பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து புகையான் பூச்சி தாக்குதல் கட்டுப்படுத்த ஆலோசனை வழங்குவதோடு பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு, பயிர் காப்பீடு நிவாரணம் வழங்கவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ராமமூர்த்தி. இந்த வருடம் சம்பா சாகுபடி முழுமையாக முழு வீச்சில் நடைபெற்று எல்லாம் அறுவடைக்கு சில இடம் சில பகுதி அறுவடைக்கு தயாராக இருக்குது. சில இடம் இப்போ தான் கருது வந்துட்டு கருது முத்துற டைமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மழையின் காரணம், மழையும் கடுமையாக பெய்யல, மழையின் பெஞ்ச மழையும் பயிர் பாய்ச்சிருச்சு. இப்போ இந்த மேக பனிமூட்டத்தினால புகையின் தாக்குதல் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த புகையன் வந்து திருக்கடையூர், மாத்தூர், உக்கடை, ஆக்கூர், பட்டாரடை, அனந்தமங்கலம், சிங்கானடை, காடிவெட்டி, நட்சத்திரமாலை, மாத்தூர், மேமாத்தூர், கீழ்மாத்தூர் இந்த சுத்தடகம் ஒரு 40-50 கிராமங்களை முழுமையாக பாதிக்கிடுச்சு. இதனால் வந்து இப்போ இந்த புகை தாக்குறதுனால மகசூல் ஒரு 40-50 60% பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதே நிலைமை இன்னும் நீடிச்சது, புகை தாக்குறது இன்னும் அதிகமாக இருந்துச்சுனாக்கா முழு சதவீதம் 80-90% பாதிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதில் உடனே கட்டுப்படுத்துறதுக்கு வேளாண்மை துறையும் தமிழ் அரசும் உடனடி நடவடிக்கணும். இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த வருடம் முழுமையாக இன்சூரன்ஸ் பெற்று தர்றதுக்கு நடவடிக்கை. சென்ற 2-3 வருடங்களுக்கு எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கல. இந்த வருடனால முழுமையாக கிடைக்கிறதுக்கு அரசு ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.